மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் புதன் சுக்கிரன் சேருகிறார். புதன் சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்தில் மேஷ ராசி நண்பர்களுக்கு இருக்க போறதுங்கிறது ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்க போறது. திடீர் அதிர்ஷ்டம். பெண்களுக்கு ஹெல்த் இஷ்யூலாம் இருந்ததுன்னா சரியா போயிடும். நிறைய பேருக்கு மனக்கவலைகள் தீரும், தேவையில்லாத பிரச்சனைலாம் தீரும். நிறைய பேருக்கு தனப்பிராப்தங்கள் கைகூடி வரும். பாக்கியஸ்தானத்துல சூரியன் செவ்வாய் இருக்கனால மேஷ ராசியில் பிறந்திருக்கக்கூடிய நபர்களுடைய அப்பா, அதே மாதிரி மூதாதையர்கள் சொத்து, ஏதோ ரொம்ப தூரமாக லாங் டிராவல் போகிறான், காசி கயா, ராமேஸ்வரம், உத்தராகண்ட், உத்தராச்சந்த் இந்த மாதிரி இடங்கள்லாம் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள். ஹரியானா, பஞ்சாப், லடாக் போகக்கூடாது. இந்த வருஷம் அதாவது முடிகிற வரைக்கும் கப்பு சிப்புன்னு உட்காரதான் கரெக்ட். மேஷராசி நண்பர்கள் இன் ஜென்ரல் லாங் டிராவல் பண்ணுறது தவிர்க்கணும். ரெண்டாவது, வீட்டில் அப்பாவுடைய ஹெல்த்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்கள் ஹெல்த்தில் கவனமாக இருக்கணும். அலைந்து திரிந்து செய்யக்கூடிய செயல்கள் செட் ஆகாமல் இருக்கும். வெளியூர்லேருந்து வர வேண்டிய விஷயங்கள், வெளிநாட்டிலேருந்து வர வேண்டிய விஷயங்கள், வீசா, பாஸ்போர்ட்டு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் தடைப்பட்டு கொஞ்சம் பிரச்சனையாகிலாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா மேஷத்தில் பிறந்திருக்கக்கூடிய வெளியூர் வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய நபர்கள் சட்ட சிக்கலில் மாட்டிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது.